தங்கவயலின் இன்றைய செய்தி.
டீச்சர் நம்மளுக்கு போட்டு பனிஷ்மெண்ட் பண்ணுது, அங்க முட்டி போட வச்சது, அவனை குத்துறதுக்காக நம்மளும் முட்டி போட வச்சது, அதுக்கோசரம் நம்ம துரத்தி போட்டு வெளியே ஓடுனது, இதெல்லாம் வாழ்க்கையில மறக்க முடியாத விஷயம். நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல பிரிய போகுதுன்றது நெஞ்சு விட்டு அகல முடியாத நிகழ்ச்சியா நிக்குது எனக்கு.
லைஃப்பில் எல்லா உறவுமே கிடைச்சிரும் நமக்கு. அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைங்க எல்லாமே கிடைக்கும். ஆனால் ஒரு நல்ல நண்பன் கிடைக்கவே மாட்டான். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம், ஒரு நல்ல நண்பன் கிடைக்கிறது.
சங்கீத மேகம் தேனிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம் நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, என்றும் விழாவே என் வாழ்விலே. சங்கீத மேகம் தேனிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம்.
தந்தை, மகன், தூய ஆவியார் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.
அற்புதமான நண்பர்கள் சேர்ந்தால் வெற்றிகள் குமியுமடா.
அற்புதமான நண்பர்கள் சேர்ந்தா வெற்றிகள் குமியுமடா, நம் வெற்றிகள் குமியுமடா.
இனி ஜல்சா பண்ணுங்கடா, உஜாலா ஜில்பா காட்டுங்கடா. இனி ஜல்சா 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 ஜல்சா.
நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல பிரிய போகுதுன்றது நெஞ்சு விட்டு அகல முடியாத நிகழ்ச்சியா நிக்குது எனக்கு.
என்றும் நட்புதான் உயர்ந்தது பத்து படி.
நம்மளை உட்கார வச்சு நின்னுகிட்டே பாடம் நடத்துற ஆசிரியர்கள் கடைசி வரைக்கும் அங்கேயே நிக்கிறாங்க. ஆனா நாம வளர்ந்து எங்கேயோ போயிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை நீங்க உணர்ந்து எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் மறக்கவே.
ஒரு டாக்டர் தன்னோட கிளினிக் நல்லா இருக்கணும்னு உழைப்பாரு, தன்னோட வர பேஷண்ட் நல்லா இருக்கணும்னு உழைப்பாரு. ஒரு இன்ஜினியர், ஒரு சிவில் இன்ஜினியரா கட்டடம் நல்லா கட்டணும், அதுல இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாரு. ஒரு ஆர்கிடெக்டா நல்லா டிசைன் பண்ணணும்னு நினைப்பாரு. ஒரு ஐடி பர்சனா இன்னும் புதுசா இனோவேஷனா என்ன கண்டுபிடிக்கலாம்னு நினைப்பான். ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியரா புதுசு புதுசா ஆட்டோமொபைல் என்ன பண்ணலாம்னு நினைப்பான். எல்லாருமே அவங்கவுங்க துறை சார்ந்த உழைப்பு மட்டும் உழைச்சிட்டே இருப்பாங்க, அவங்க துறை முன்னேறணும்னு. உலகத்தில் ஒரே ஒரு சமூகம், இந்த இந்த நாடே, இந்த சமூகமே, இந்த உலகமே நல்லா இருக்குன்னு உழைக்குதுன்னா அது ஆசிரியர் சமூகத்தை தவிர உலகத்தில் வேறு யாரும் இல்லை.
உலகத்திலேயே யாரோ பெத்த பிள்ளைய என் பிள்ளை என்று சொல்லக்கூடிய தகுதியும் உரிமையும் கொண்ட ஒரே இனம் ஆசிரியர் இனம் மட்டும்தான். எங்க பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க, எங்க பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, எங்க பிள்ளைங்க எல்லாம் ரூரல் ஏரியால இருந்து தான் வர்றாங்க, எங்க பிள்ளைங்க இன்னும் நாளைக்கு பெரிய லெவல் வருவாங்க, எங்க பிள்ளைங்க எங்க பிள்ளைங்கிறாங்க. அவங்கள அவங்கள பெத்தாங்க இல்ல இல்ல. ஆனாலும் கூட எங்க கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டா அது எங்க பிள்ளைகள் தான் என்று உங்களை நேசிக்கிற, உங்களை நம்புகிற ஒரே ஜீவன் ஆசிரியர்கள் மட்டும்தான். அதனால ஆசிரியர்கள் காட்டுகிற நல்ல ஒரு அறிவுரையை தயவு செஞ்சு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, முடிஞ்ச அளவு கேளுங்க, அது உங்களுக்கு தான் நல்லது. நம்ம எல்கேஜில இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுல இருந்து கல்லூரி முடிக்கிற வரைக்கும் நம்மளை கண்டிச்சுக்கிட்டே இருப்பாங்க ஒரு இனம். யார் அவங்க? டீச்சர்ஸ். அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது, நம்மளை கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறதா அவங்க வேலை. அப்படியா? அதுக்கு அவங்க ஏதாவது எக்ஸ்ட்ரா சேலரி வாங்குறாங்களா? மாவீரன் அலெக்சாண்டர் தன் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். இந்த உலகத்திற்கு நான் வருவதற்கு என் பெற்றோர்கள் காரணம், இந்த உலகம் என் கையில் வருவதற்கு என் ஆசிரியர்கள் தான் காரணம் என்று அவர் பதிவு செய்தார்.
உன்னப்பை நாங்கள் பெற்றோம், அதனாலே யாவும் கற்றோம். மேலே.
நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல பிரிய போகுதுன்றது நெஞ்சு விட்டு அகல முடியாத நிகழ்ச்சியா நிக்குது எனக்கு.
கண்களினோரம் கண்ணீர் வருதே.
வாழ்க்கையில எவ்வளவு வெற்றி பெற்றிருக்கோம், எவ்வளவு தோல்வி ஆயிருக்கு. சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சின்னு சொன்னா நண்பனுக்காக வந்து நின்று இருக்கிற தருணத்தை விட்டா வாழ்க்கையில இன்னும் இதுக்கு மேல இன்னொரு நிகழ்ச்சி இது மாதிரி நட நடக்குமா, நடக்கு கிடைக்குமா, இந்த மாதிரி பிரஸ்காரன் என்ன வந்து கவர் பண்ணுவாங்களா, அது இந்த வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயமா நான் எதிர்பார்க்கிறேன் சார்.
சார், நீங்க இந்த இந்த பள்ளி வளாகத்துல விளையாடின ஞாபகம், நீங்க சண்டை போட்டு
ஸ்கூல் கிரவுண்ட் கிரவுண்டு
இந்த ஸ்கூல் கிரவுண்ட் உள்ள நம்ம போனது, பசங்களை கொடுத்தது, டீச்சர் நம்மளுக்கு கூட்டு பனிஷ்மெண்ட் பண்ணது, அங்க முட்டி போட வச்சது, அவனை குத்துறதுக்காக நம்மளும் முட்டி போட வச்சது, அதுக்கோசரம் நம்ம துரத்தி போட்டு வெளியே ஓடுனது, இதெல்லாம் வாழ்க்கையில மறக்க முடியாத விஷயம்.
எல்லாம்
அதுக்கோசரமே நம்ம முப்பத்தஞ்சு வருஷம் ஆனாலும் விடாத இன்னைக்கு சேர்ந்து இருக்கிறது. நாற்பத்தஞ்சு வருஷமா நாங்க சேர்ந்து இருக்கிறது வாழ்க்கையில இன்னும் ஒரு மறக்க முடியாத பண்ணால் சார் நம்ம.
இப்போ பனிஷ்மெண்ட் கொடுத்த டீச்சருங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? பனிஷ்மெண்ட் பத்தி உங்களுக்கு எல்லாம் சொன்னாங்க பத்தி.
அவங்க கொடுத்த பனிஷ்மெண்ட்னால இன்னைக்கு இவ்வளவு நல்ல உயரத்துல வந்திருக்கிறேன், நல்ல புள்ளிங்களை வளர்த்திருக்கிறேன். அந்த பனிஷ்மெண்ட் என்ன ரொம்ப மெ- மென்மேலும் மேம்- மேம்படுத்தி இருக்குது. அவங்களுக்கு அவங்க பாதங்களுக்கு எப்போதும் எங்க சிறந்த ஆழ்ந்த வணக்கங்கள்.
இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
எங்கள் எங்க இப்ப இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இன்னும் வருங்காலத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு துளினா அது ஃபாலோ பண்ணணுன்றது என்னோட மு- முழு முழு நேரம் நினை- நினைப்பா இருக்குது. எங்க நண்பர்களை மாதிரி அவங்க என் பிள்ளைங்களும் கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட எதிர்பார்ப்பா இருக்கு. ஐயா, பின்னால ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. இது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத நாள். இன்னும் அடுத்த வருஷத்துல எத்தனை பேர் நம்ம இருப்போம், எத்தனை பேர் இருக்க மாட்டோம் தெரியாது. இந்த ஆசிரியர் பெருமக்கள் ஆசீர்வாதம் திருப்பி எவ்வளவு நாள் இருக்குன்னு தெரியாது. இது ஒரு ஒரு பக்கத்துல சந்தோஷம் வந்துட்டு நெஞ்சு அடிச்சாலும் அதே பக்கத்துல துக்கமும் தொண்டை அடிக்குது. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல. இந்த கண்டிஷன்ல இருக்கிறேன். நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல பிரிய போகுதுன்றது நெஞ்சை விட்டு அகல முடியாத நிகழ்ச்சியா நிக்குது எனக்கு. இதை நினைச்சு என்ன சொல்லணும், எந்த வார்த்தை எனக்கு சொல்ல முடியும்ன்றது ரொம்ப வருத்தத்தோடமா சந்தோஷத்தோடமா சொல்ல வேண்டியதா இருக்கு எனக்கு. நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல பிரிய போகுதுன்றது நெஞ்சை விட்டு அகல முடியாத நிகழ்ச்சியா நிக்குது எனக்கு.
கண்களினோரம் கண்ணீர் வருதே.
நீங்கள் அந்த சிரமத்தையெல்லாம் பார்க்காமல் நம்மை நம்மை கற்பித்த, நமக்கு நல்வழி காட்டிய ஆசிரியர் பெருமக்களை மகிழ்த்த வேண்டும், அவர்களை பாராட்ட வேண்டும் என்று நினைத்து நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொரு பணியில் இருந்தாலும் ஒருவர் ஒருவரை தொடர்பு கொண்டு நீங்கள் கடினமாக உழைத்து எங்களை இந்நேரத்தில் ஒரு பாராட்டு விழா நடத்தினீர்களே, அதற்காக ஆசிரியர் பெருமக்களாக நாங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் இது போலவே கல்வியிலும் ஒழுக்கத்திலும் நற்பணியிலும் நன்றாக சிறந்து விளங்கி மென்மேலும் வளர உங்களை நாங்கள் ஆசிரியர் சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
To have a reunion of seventy-nine batch students and kindly help us, sir, to give the address of some people and phone numbers and all that. So I told my wife, Missus Regina, and uh, we try to help him. சில நாட்கள் கழித்து இன்னொரு அழைப்பு வந்தது. பொதுவாக அன்சேவ்டு நம்பர்லாம் நான் எடுத்ததில்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும் காரணம். நான் நிறைய இந்த சைபர் கிரைம், டிஜிட்டல் அரெஸ்ட், அது இதுன்னு என்னென்னமோ இருக்கு. ஆனால் இரண்டாவது அழைப்பு வரும்போது அது ஒரு பெண் குரலாக இருந்தது.
பயப்பட்டீங்களா சார்?
பயப்படல, because it was a sweet voice, I didn't want to miss.
So I attended a call, Missus Dhanalakshmi. ஆஹ் அவங்களும் கேட்டாங்க, இது போல ரீயூனியன் பிளான் பண்ணியிருக்கிறோம்.
நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல பிரிய போகுதுன்றது நெஞ்சு விட்டு அகல முடியாத நிகழ்ச்சியா நிக்குது எனக்கு.
கண்களினோரம் கண்ணீர் வருதே.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.